இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் சுடாத பழங்களும் இருக்குது, சுட்ட பழங்களும் இருக்குது. பெரிய ஒரு நாவல் காடு இங்கே இருக்குது. நிலத்தோடையே மரம் நிற்குது. கொஞ்சம் தூரத்தில் கஜுவும் இருக்குது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு மணல் காட்டு பக்கம் தான் வந்திருக்கோம். ஏனென்று சொன்னால் மணற்காடு குடத்தனை பக்கம் வந்திருக்கோம். ஏனென்று சொன்னால் இந்த நாவல் மரத்துக்காக வந்திருக்கிறோம். இங்கே நாவல் மரங்கள் எல்லாம் காடு மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி போன முறை ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்தா தெரியும். இதில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் இங்கே இந்த மரங்கள் எல்லாம் நிலத்தோடு இருக்கும். வாங்க இந்த வீடியோவில் எப்படி இந்த நாவல் பழம் இருக்குன்னு பார்ப்போம். நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன மரம் என்றாலும் இதில் பார்த்தீங்கன்னா இப்படி மரம் வந்து மேலே தான் ஏறி பிடுங்குற மாதிரி இருக்கும் நாவல் பழங்கள் எல்லாம். ஆனால் இங்கே பாருங்க, நிலத்தோடையே மரம் நிற்குது. நார்மலாகவே கை வச்சு பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இந்த நிலம் நார்மலாகவே கை நீட்டி பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. பக்கத்தில் இருக்குது இது பழுக்கையில், இங்கே பழுக்கையில் இல்லை பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்படி மரங்களை கொண்ட ஒரு பெரிய ஒரு பிரதேசம்தான் பாருங்க. ஃபுல்லாகவே மணல் தான். மணலுக்குள்ள நாவல் மரமும் ஒரு சில மரங்கள் இருக்குது. அதோட அதே நேரம் கஜூம் கஜூம் இந்த ஏரியா தான் இருக்குது. இதில் ஒரு கொஞ்சம் தூரத்தில் கஜூம் இருக்குது. கஜூ வந்து ஒரு கொஞ்சம் மரங்கள் தான் இருக்குது. ஆனால் நாவல் மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு பெரிய ஒரு நாவல் காடு இங்கே இருக்குது பாருங்க. இதில் தெரிகிறது ஃபுல்லாகவே ஃபுல்லாண்டு இல்லை, இதில் தெரிகிறது இல்லை தொண்ணூறு விதமான மரங்கள் நாவல் மரங்கள் தான் பாருங்கள். இதில் கோயிலும் இருக்குது. இது ஒரு கிராம ஏரியா தான், ஒரு குடிமனைகள் இருக்கிற ஒரு ஏரியா தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு பெரிய ஒரு பிரதேசம் இப்படியே இருக்குது. வாங்க இப்படியே போவோம். இந்த நிலத்தை பாருங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா சொன்னால் தண்ணி ஓடி இருக்குது. கால தண்ணி ஓடி இருக்குது, இப்படியே தண்ணி போயிருக்கு.
பாருங்கள், அதில் ஒரு மணல் புட்டிகள் தான், மணல் புட்டிகளோடு சேர்ந்த மரங்கள் நிறைய இருக்குது. இது வல்லிபுரம் கோயில் தாண்டி வருவீங்கன்னு சொன்னால், தாண்டி ஒரு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னு சொன்னால், இப்போ மணல் காடு அந்த சந்தியை தாண்டி வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்கூல் இருக்குது. எனக்கும் ஸ்கூலோட பேர் தெரியலை. அந்த ஸ்கூலுக்கு பக்கத்தால் போகிற ஒழுங்கிக்கால வந்தீங்கன்னா நேராக இங்கே வரலாம். ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வரணும். என்ன சொன்னால் ஒன்று காலமாக வரணும், இல்லாட்டி நல்ல பொழுதுபோட வரணும். ஏன்னு சொன்னால் இந்த கிராமவாசிகள் நாவல் பழத்தை பிடுங்கி வியாபாரம் செய்கிறாங்க. அதை அதனால் அவங்க ஏர்லியாக பிடுங்கிடுவாங்க. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட டைம்லாம் வந்து வந்தால் தான் இங்கே நாவல் பழம் கிடைக்கும். இப்படி ஒரு சில இடங்களில் வந்து நாவல் பழம் எடுக்கலாம். நார்மலாக இந்த ஊர் மக்களை கேட்டாலே காட்டுவாங்க, அங்கே இந்த டைம் நாவல் பழம் பிடுங்கலாம்னு கேட்டாலே காட்டுவாங்க. இந்த ஏரியாவை ட்ரோன் வியூலேயும் காட்டுறேன். நல்ல ஒரு பெரிய பிரதேசம். ரைட், இப்படியே போவோம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா சொன்னால் சுடாத பழங்களும் இருக்குது, சுட்ட பழங்களும் இருக்குது. அங்கால ஒரு செட் நாவல் பழம் பிடுங்கி கொண்டிருக்காங்க, கலாய்ச்சி கொண்டிருக்காங்க. ரைட், இது வந்து இப்போ இன்னும் பழுக்கிறதுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியுது, இன்னும் பழுக்கிறதுக்கு இருக்குது. இப்போவும் வரலாம். நீங்கள் வந்து சீசன் முடிய போதுன்னு நினைக்க வேண்டாம். இப்போவும் வந்து ருசி பார்க்கலாம். நீங்களாம் ஒரு பெரிய ஒரு காடு தான். இங்கத்தைய மக்களும் நல்ல ஃப்ரெண்ட்லி டைப் தான், நல்ல சகஜமாக பழகக்கூடிய மக்கள். இல்லை பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கிற ஆட்கள் தான் சொல்லியிருந்தாங்க எனக்கு, கஜு தோட்டம் இங்கால பக்கம் இருக்குண்டு, ஒரு ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்குண்டு, அது வந்து தனியார்ட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. நார்மலாக இங்கால பக்கம் கஜு தோட்டம், கஜு சீசனுக்கே ஒரு நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க, இங்கால பக்கம் வந்து எடுத்து போடுவாங்க. அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. அதே நேரம் இந்த நாவல் பழம் மரம் மரம் எங்கே இருக்குது, எங்கெங்கே பழங்கள் இருக்குன்னு அவங்க தான் சொல்லியிருந்தாங்க. நல்லா ஃப்ரெண்ட்லியாக நல்ல ஃப்ரெண்ட்லியாக பழகக்கூடிய மக்கள். ஸோ அதனால் பயப்பட வேண்டிய தேவையில்லை, தாராளமாகவே வரலாம் இங்கால.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இன்றைக்கு பூசைக்காக செய்து கொண்டிருக்காங்க. இப்படியெல்லாம் செய்கிறது குறைவு. இவங்க தான் சொல்லியிருந்தாங்க இந்த கஜு தோட்டம் பற்றியும் இந்த நாவல் பழங்கள் எங்கெங்கே எடுக்கலாம்ன்றதை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் ட்ரோன் வியூ பார்ப்போம். பாருங்க, இந்த கோயிலோட இருக்கிறதும் கஜு தான். இதுதான் கஜு மரம். எப்படி நிறைய மரங்கள் இருக்குது, நார்மலாகவே இருக்குது, நார்மலாகவே இருக்குது. இதே மாதிரி இந்த இந்த ஏரியாக்குள்ளே ஃபுல்லாக கஜு மரங்கள் இருக்குது பாருங்கள். அதுலேயும் ஒரு சின்ன மரம் ஒன்று இருக்குது பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அதுவும் கஜு மரம் தான். இப்படி இதுக்குள்ளே இந்த இந்த மூலையில் அப்படியே ஃபுல்லாக கஜு மரங்கள் நிற்கலாம். ரைட், நாங்கள் இந்த வீடியோண்ட முடிவுக்கு வந்துட்டோம். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.